தடைகள். எமக்கு என்ன கனவுகள் இருந்தாலும் உண்மை வாழ்க்கை என்று வரும் பொழுது பல தடைகள் வரத்தான் செய்கின்றது. எமக்கு என்ன கனவுகள் இருந்தாலும் உண்மை வாழ்க்கை என்று வரும் பொழுது பல தடைகள் வரத்தான் செய்கின்றது. தோல்விகளை ஏற்க பழகுங்கள், வெற்றி தானாக தேடி வரும். குழப்பமடையாதீர்கள். தோல்விகளை ஏற்க பழகுங்கள், வெற்றி தானாக தேடி வரும். குழப்பமடையாதீர்கள். உங்கள் தோல்விகளே உங்களை பின்னோக்கி செல்லும் வாய்ப்பை ஏற்படுத்தும். உங்கள் தோல்விகளே உங்களை பின்னோக்கி செல்லும் வாய்ப்பை ஏற்படுத்தும். எங்கே போனாலும் கஷ்டம் இருக்கின்றது. கஷ்டத்திற்காக ஓடி ஒளிந்தோம் என்றால் வாழ்வில் முன்னேற முடியாது. சில தடைகள் நமது வளர்ச்சிக்காக கிடைக்கின்ற அடி, அதை ஒரு நாளும் கண்டுகொள்ளக்கூடாது. எங்கே போனாலும் கஷ்டம் இருக்கின்றது. கஷ்டத்திற்காக ஓடி ஒளிந்தோம் என்றால் வாழ்வில் முன்னேற முடியாது. சில தடைகள் நமது வளர்ச்சிக்காக கிடைக்கின்ற அடி, அதை ஒரு நாளும் கண்டுகொள்ளக்கூடாது. விடாமுயற்சியை செய்து கொண்டே இருப்போம். விடாமுயற்சியை செய்து கொண்டே இருப்போம். இப்படிக்கு கவியின் இளவரசி. நன்றி.